லைவ் அப்டேட்டு லைவில் ஜெஃப்ரியோட அம்மா வந்துருக்காங்க. வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க Soundharya பற்றி சொன்னது உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. இதே வார்த்தையை வந்து Soundharya அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கூட நம்மளுக்கு என்னென்னா அது ப்ரௌடாக ஃபீல் ஆகிருக்காது. ஜெஃப்ரியோட அம்மா சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால நம்மளுக்கு வந்து ஒரு Soundharya ஃபேன்ஸாக வந்து அவ்வளோ ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா இதான் நம்ம என்ன மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் சவுண்டை வந்து பார்க்குறோமோ அதே மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் சொல்கிறது, அதே மாதிரி நிறையா பேர் வந்து சவுண்டோட ஃபேன்ஸுங்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம நல்ல ஒரு ஆளுக்கு தான் என்ன பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே தெரியுது. இந்த பிஆர்னு சொல்கிறாங்க இல்லை Soundharyaவுக்கு பிஆர்னு, அப்போல்லாம் ஜெஃப்ரியோட அம்மா பிஆரா, இல்லை அன்சிதாவோட அண்ணன் பிஆரா, தீபக்கோட மகன் பிஆரா, அப்படி பார்க்கும்போது அந்த குழந்தையெல்லாம் பிஆராக இருக்க முடியுமா? அதெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. இவங்க என்னென்னா சவுண்டு மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி, அந்த மாதிரி ஒருத்தவனுக்கு இல்லையே அப்படிங்கிற அந்த காழ்ப்புணர்ச்சி தான். ஆக்சுவலாக அந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஜெஃப்ரியோட அம்மா வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ Soundharya வந்து கூச்சப்படுற மாதிரி இருக்காங்க. அதுக்கு வந்து ஜெஃப்ரியோட அம்மா பேசுகிறாங்க, ஃப்ரீயாக பேசுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு வந்து முத்துக்குமரன் சொல்கிறான், அந்த பொண்ணுக்கு வந்து கூச்ச சுபாவம் அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறான். அதுக்கு இவங்க ஜெஃப்ரியோட அம்மா சொல்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு வந்து கூச்சமே இல்லை, சவுண்டு பேசுகிற எல்லா பாயிண்ட்டுமே வந்து கரெக்டாக இருக்கும், பொய்யே இருக்காது, சவுண்டு பேசுகிற எல்லா பாயிண்ட்டுமே கரெக்டாக இருக்கும், ஒரு பொய் கூட இருக்காது அப்படின்னு சொல்லி சவுண்டை பற்றி சொன்னது வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பொய் கூட சவுண்டு வந்து சொல்ல மாட்டா, அவள் சொல்கிற பாயிண்ட்டு பூராமே வந்து அவள் சொல்கிற எல்லா பாயிண்ட்டுமே வந்து கரெக்டாக இருக்கும், கரெக்ட் பாயிண்ட்டாக வந்து அடிப்பா அப்படின்னு அவங்களுடைய மொழியில் சொன்னது வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து சொல்கிறாங்க, இங்கே சொல்கிறத அங்கே வந்து மாற்றி சொல்கிற எதுவுமே இருக்காது, இங்கே என்ன சொல்கிறாலோ அதே தான் அப்படியே தான் அங்கே சொல்லுவாள், அதை மாற்றியே பேச மாட்டா அப்படின்னு சொன்னது வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ உங்ககிட்ட பேசிவிட்டு ரெண்டு பேர் தள்ளியும் அதே வார்த்தை தான் பேசுவாள். இப்போ உன்கிட்ட பேசி ரெண்டு பேர் தள்ளி போனாலும் அதே வார்த்தைன்னு பயன்படுத்துகிறாங்க பாருங்கள், அதே வார்த்தையை தான் வந்து சவுண்டு பேசுவா, சவுண்டு வந்து பொய் பேச மாட்டா அப்படின்னு வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா royal salute for Jeffrey family, Jeffrey and Jeffrey mother super அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்க ஃபேமிலி வந்து இவன் முன்னுக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க அம்மா தான் பேக் போனாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. வாழ்த்துக்கள் மம்மி, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். கரண்ட் வேறு இல்லைங்க, என்ன பண்ணுறது. நன்றி, வணக்கம்.